வன்னியர்களுக்கான அந்த வலிமை உடைந்தால் கடைசி வரைக்கும் இருமாப்போட நின்ன சூர்யா இன்னும் கூட அதற்கு நேர்மையான வருத்தத்தை தெரிவிக்கலை ஏ காடுவட்டி குரு அவர்களுடைய வரலாறு மட்டும் இல்லை இந்த மண்ணை காக்க சமரசம் இல்லாத சோரம் போகாமல் எப்படி நின்னாங்கிறது தான் அந்த மண்ணுக்காக அவன் என்ன வரலாறுங்கிறது சமகாலத்தில் எவனும் நிற்காத ஒரு வரலாறு இந்த படைப்பு அதாவது சந்தனக்காடு படைப்பு பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு படைச்சது இதிலிருந்து பதினேழு ஆண்டுகள் அப்படிங்கும்போது நான் இன்னும் இளைஞனாக அல்லது சிறுவனுக்கு அடுத்த கட்டமாக நின்று படைக்கப்பட்ட படைப்பு அவர் நம்மளுடைய ஊட சகோதரர் கேட்டது போல் உலகம் முழுக்க ஒரு பெரும் பேரதிர்வை பெரும் உண்மைகளை சொன்னதோடு மட்டுமல்ல மண் மேலையும் மனிதர்கள் மேலையும் தன் இனத்தின் மேலையும் மொழியின் மேலையும் மேலையும் ஒரு அடங்கா பற்று கொண்டு இயங்கின அதாவது மனிதர்களோட மனிதர்களாக இருப்பவர்கள் கூட நாட்டில் மிருகங்களாக இருந்திருக்கான் ஆனால் மிருகங்களோடு மிருகங்களாக இருந்தவர்னு சொல்லப்பட்ட வீரப்பன் ஒரு பரிசுத்தமான மனிதனாக வாழ்ந்த அந்த வரலாறுங்கிறது ஒரு பெரும் ஒரு பேரழக ஒரு பெரும் வாழ்க்கையை இந்த உலகத்துக்கு அந்த படைப்பு சொல்லு சொன்னது அப்போ பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பே அப்படி நான் சொன்ன நிலையில் இன்றைய காலகட்டத்தில் படையாண்ட மாவீரா நான் படைப்பு செஞ்சதுங்கிறது எந்த மாற்றமும் இல்லை அதே பேரன்போட பெரும்பாசத்தோட இந்த மண்ணின் மீது இருக்கிற அடங்காப்பத்தோடு தான் இந்த படைப்பு செய்யப்பட்டிருக்குது எல்லாரும் இந்த படைப்பை வந்து ஒரு சாதிய படைப்பாக இன்றைக்கி வந்து பார்க்கப்படுகிற ஒரு சூழலை ஒரு கட்டமைப்பை திட்டமிட்டு உருவாக்கியிருக்காங்க அவர்கள் பேச தொடங்கினதை நான் தவறாக நினைக்க மாட்டேன் ஏன்னா இது ஒரு தனிச்சாதி பட படைப்பாக தொடங்கி ஒரு தமிழ் சாதி படைப்பாக இந்த படைப்பு முடியுது அதனால் உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்கள் எப்படி என்னுடைய சந்தனக்காடை கொண்டாடினாங்களோ அதுபோல் படையாண்ட மாவீராவையும் அவர்கள் ஒச்சி முகர்ந்து அவர்கள் கொண்டாடப் போகிற அந்த நாள் செப்டம்பர் பத்தொன் பத்தொன்பதாம் தேதி அது வந்து உலகம் முழுங்க முழுக்க திரையிடப்படுகிற நாள் அந்த நாள் அது தம் ஒட்டுமொத்த தமிழர்களும் புதுகோலத்தோட கொண்டாட்டத்தோட பெருநெகிழ்வோடு அந்த படைப்பை அவர்கள் கொண்டாடுவாங்க கொண்டாட போகிறாங்க அப்படிங்கிற பெருநம்பிக்கை எனக்கு உண்டு இந்த படம் அவர் குரு அவர்களை காரணத்தை நான் முன்னாடி பேசும்போது சொன்னேன் அதாவது தன்னுடைய வசதிக்காக தன்னுடைய வருமானத்துக்காக ஒரு சர்ச்சையை கிளப்பி ஒரு படத்தை ஓட்டி அதில் பெருலாபம் பார்த்து அதில் சோறு திங்கிறதும் காரில் போகிறதுங்கிறதும் பேங்க் பேலன்ஸை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கீழ்த்தரமான வேலையை செய்கிற படைப்பாளிகளுக்கு பதில் மட்டும் இல்லை படையாண்ட மாவீரா பதிலடி அது ஜெய் ஒரு படத்தில் நேர்மையற்ற முறையில் ஞானவேல் அவர்களுடைய அந்த படைப்பு அது தமிழ் சமூகத்தில் இருக்கிற ஒரு பெரும் குடிக ஒரு வன்னியர் சமூகத்தை கொந்தளித்த நிலையில் கூட நேர்மையற்ற முறையில் தவறு செஞ்சவன் ஒரு தனி சமூகத்தவன் ஆனால் கொடூரமான ஒரு காவல்துறை அதிகாரியை காடுவட்டி குரு அவர்களுடைய பெயர் வச்சு அக்கனி குண்டத்தை மாட்டி அவமானப்படுத்துனதோடு மட்டும் இல்லை இறுதி வரைக்கும் திமிராக மனதையாவது புண்படுத்தியிருந்தால் நாங்கள் வந்து வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோங்கிற ஒரு கீழ்த்தரமான ஒரு பதுங்களுக்கு பதுங்கலுக்குரிய ஒரு பதிலை சொன்ன நிலை இருக்குல்ல அந்த தான் இந்த படைப்பு ஏன்னா இந்த மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாதவன் எல்லை தாண்டி வந்து படைப்பு செய்யலாம் எங்கள் மண்ணில் கலவரம் செய்யக்கூடாது ஆக எங்கள் மண்ணில் நீங்கள் வன்னியர்குடியும் வரையறக்கூடியும் நீண்ட நெடுங்காலமாக அரசியலாக ஐம்பது ஆண்டுகளாக இந்த திராவிட கூட்டங்கள் இவர்களை அடிச்சுக்க வச்சு அவங்க ஆட்சியில் உட்காந்துருக்கலாம் ஆனால் காலங்காலமாக இந்த மண்ணில் அமைதியோடு வாழ்ந்த அந்த கூட்டம் மறுபடியும் தங்களுக்குள்ள ஒரு பெரும் புரிதலை உருவாக்கி இந்த மண்ணில் மகிழ்ச்சியோட ஆட்சி அதிகாரத்தோடு வாழணுங்கிற ஒரு தாய்மை நிறைஞ்ச ஒரு நிலையில தான் நான் இந்த படைப்பை எடுத்திருக்கேன் அதனால் இந்த கூட்டத்துக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணுங்கிறதான் இந்த படைப்பு கூட கடைசி வரைக்கும் இருமாப்போட நின்ற சூர்யா இன்னும் கூட அதற்கு நேர்மையான வருத்தத்தை தெரிவிக்கல எங்கள் படங்களை யாரும் பார்க்கல ஒரு பெருங்கூட்டம் எங்களை ஒதுக்குது நீங்கள் நேர்மையோடு நடந்தால் காலகாலமாக உங்களை தூக்கி வச்ச கூட்டம் தமிழர் கூட்டம் உங்களை கொண்டாடும் கடைசி வரைக்கும் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் உங்களை ஒருபோதும் இங்கே தலையெடுக்க கூடாதுங்கிறதான் கோபம் வந்து இல்லை நீங்கள் தவறு செய்கிறவர்கள் மட்டும் இல்லை தவறு செய்வர்களுக்கு யார் உடந்தையாக இருக்கிறார்களோ உடந்தையாக இருந்து தவறு செய்பவனை காப்பாற்ற நினைக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் பொருத்தம் அதனால் ஞானவேல் அவர்களோடு கைகோர்த்த அத்தனை பேருக்கும் அது பொருந்தும் அவங்கள்ட்ட சொல்லுங்க ஹலோ சமீப காலமா ஒரு சமூகத்தை வந்து போட்டு அமுக்கிற மாதிரி மற்ற சமூகங்கள் அந்த சமூகத்தை இன்னும் கீழே தள்ளுற மாதிரியான படங்கள்லாம் வெளியிருந்துருக்கு இதனால பொதுமக்கள் என்ன மாதிரியான கருத்துக்கள் சொல்லப்படுகிறது இல்லை திணிக்கப்படுகிறதா ஒரு சமயத்தில் ஜாதி பிரிச்சு பார்த்து ஜாதி பிரிச்சு பார்த்து அவங்க என்ன சொல்ல கருத்து சொல்ல அதாவது எங்கே இருக்கிறவன் பணம் சம்பாதிக்கிறான் ஒரு படைப்பை செஞ்சுட்டு கார்ல போய் வசதியான வீட்டில் வாழறவன் படைப்பை செய்கிறான் அவனுக்கு என்ன நோக்கம்னா இங்கே கலவரத்தை ஏற்படுத்துறது மட்டும்தான் அப்படின்னா தான் அடிச்சுக்குவாங்க எங்கேயோ வாழறான்ல அமைதியாக வாழற இடத்துல இந்த மண்ணுக்குரியவன் அவன் அடிச்சுக்கிட்டு என் படத்தை பாரு இவங்க பார்ப்பாங்க ஓட விடுவாங்க அப்புறம் இவங்க எதிர்க்கிறவங்களும் என்ன இருக்குதுன்னு பார்க்க வருவாங்க ஆக இவங்கள ரெண்டு பேரையும் அடிச்சுக்க வச்சு அதில் காசு பார்க்கறது இருக்குல்ல அது வந்து ரத்தம் குடிக்கிற ஓனாய்க்கு சமமானது அவன் எந்த படைப்பாளியாக இருந்தாலும் சரி அந்த அந்த ஈனத்தனமான வேலையை செய்யவே கூடாது நீ செய்யணும்னா ஓ மொழியை பேசுகிறவன் ஒரு இடத்துல இருக்கான் அங்கே போய் செய்ய இந்த மொழிக்காரவனே இந்த இனத்துக்காரவனே நீங்கள் அந்த ஈனத்தனமான வேலையை செஞ்சாலும் சம்பந்தப்பட்ட அந்த சமூகமே அவனை ஒதுக்கணும் இல்லைன்னா ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அந்த கூட்டத்தை புறக்க புறக்கணிக்கணும் அவன் எவ்வளோ பெரிய படைப்பாளியாக இருந்தாலும் அதனால் நேர்மை கொண்டு ஒரு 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 குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா உணவு உண்ண முடியாத குழந்தை அதுக்கு வந்து மருந்த தாய் சாப்பிட்டு தன்னுடைய மார்பு வழியாக பால் கொடுத்து உணமா இருக்கிறான் அப்போ ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தைய குணமாக்க அல்லது குழந்தையை பாதுகாக்க ஒரு தாய் என்னெல்லாம் செஞ்சு வளர்த்து எடுக்கிறாளோ அது போல தான் படைப்புகளும் இருக்கணும் அப்படி இல்லாத நிலையில் அவன் தாய்மை உள்ளவன் இல்லை அவன் பேய் குணத்தவன் அந்த நேர்மையற்ற படைப்பாளிகளை முற்றிலுமாக புறந்தள்ளணும் அப்படியெல்லாம் படைப்பு செஞ்சு அதை வாங்கி தானும் சாப்பிட்டு தன் பிள்ளைகளுக்கும் கொடுக்குற சோறு இருக்குல்ல அது வந்து அரிசி சோறு இல்லை அது ரத்த சோறு அதாவது மக் இல்லை நான் நான் கேட்குறேன் ஒரு ஒரு பெண் மிக சரியாக உடை உடுத்தி ரொம்ப கவனமாக நடந்து போகும்போது நாம் கையெடுத்து கும்பிட்ற ஒரு பார்வையோடு பார்க்குறோம் அதே நேரத்தில் மிக மோசமான உடை அணிஞ்சு ஒரு பெண் போகும்போது என்னெல்லாம் பேசுகிறோம் அப்போ இப்போ நீங்கள் மக்கள் பார்க்குறாங்கன்னு சொல்கிறீங்க இப்போ நம்ம வீட்டு பெண்ணாக இருந்தால் நம்ம என்ன சொல்கிறோம் நம்ம நம்ம வீட்டு நம்ம மனைவி இருக்காங்க நம்ம பிள்ளைங்க இருக்குது பெண் பிள்ளைகள் இருக்குது ஏமா உடைய சரி பண்ணிட்டு போகிறோம் ஓ அப்படின்னு தானே சொல்லுவோம் மாறா ஊரில் இருக்கிற சின்ன பசங்கள்லாம் என் பொண்ணை பார்க்கணும் நீ எல்லாத்தையும் இறக்கி விட்டு போணுன்னு நம்ம சொல்லுவோமா அப்போ அப்படி சொல்லாத நாம் நாம கொடுக்கறதில் குறை வச்சு கொடுத்துட்டு இதை பார்க்குறாங்கன்னு சொல்கிறதுங்கிறது நியாயமானது இல்லை அதனால் இந்த கேள்வியும் நேர்மையற்றது அந்த கேள்விக்கு வந்து பூடகமாக பதில் சொல்கிறதும் அறமாற்று அரசியல் சுய லாபத்திற்காக ஜாதியை பயன்படுத்துவது ஏற்படுகிறது அதாவது அரசியல் சுயலாபம் அப்படிங்கிறது வந்து ரெண்டு விதமாக பார்க்கப்படுறது ஒன்று ஒரு கட்சி ஆரம்பித்த தலைவர் தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தினா ஒரு சாதிய கட்சி ஆரம்பித்து தனக்கு பயன்படுத்தினா அது நேர்மையற்றது ஒரு சாதிக்காக கட்சி ஆரம்பித்து தன்னுடைய சாதிக்காக தன்னுடைய சமூகத்தினுடைய முன்னேற்றத்துக்காக சுயநலமாக நடந்துக்கிட்டால் அது தவறே இல்லை ஏன்னா அவர்களை சொல்லித்தான் அவன் அரசியல் ஆரம்பிச்சிருக்கான் ஆனால் அவர்களுக்கு கூட துரோகம் பண்ணிவிட்டு தனதாக்கிக்கிறது இருக்குல்ல அது நேர்மையற்றது அதனால் இங்கே சாதியம் இல்லாத எந்த அரசியல் கட்சியும் இல்லை எந்த அரசியல் தலைவனும் இல்லை சொல்லுங்க கலைஞர் பக்கத்தில் யார் நின்றுட்டு இருந்தது நீண்ட நெடுங்காலமாக வீராசாமியும் ஆற்காடு வீராசாமியும் வைகோபால் சாமியும் தான் நின்றுட்டு இருந்தாங்க சரியா பேராசிரியர் இருந்தார் அவர் அறிவுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் யார் நின்னது சரி இன்னைக்கு ஆளுகிற ஸ்டாலின் அவர்கள் பக்கத்தில் யார் நின்றுட்டு இருக்கிறது அதிகமாக இந்த மண்ணை சேர்ந்த ஏவா வேலும் கே என் நேரும் இல்லைன்னு சொல்ல முடியுமா அப்ப இதெல்லாம் நீங்க எப்படி பார்க்க முடியும் அப்ப இங்க சாதியம் இல்லாத அப்ப நீங்க பெருமாவளவன் அவர்கள் பக்கம் நிக்கிறவங்க யாரு பக்கத்திலே நிக்கிறவங்க நீங்க ராமதாஸ் ஐயா எடுத்துக்கிட்டாலும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பக்கத்தில் நின்னாலும் யார் நிக்கிறாங்க நான் சொல்றது யாரையாவது யாவது குறை சொல்லணுங்கிறது இல்லை என்னுடைய நோக்கம் அப்ப சாதியம் இல்லாத இங்க அரசியல் இல்லை சாதியை நான் மறுக்கிறேன் சாதியை ஒழிக்கிறேன்னு சொன்ன தலைவர்கள் கூட பச்சை சாதி வரிகளோடு தான் இந்த மண்ணில் அவர்களுடைய சுயநலத்துக்காக இருந்தாங்க ஆண்டாங்க ஆண்டுகிட்டு இருக்காங்க அதனால் இந்த கேள்விங்கிறது வந்து யாரையோ ஒருத்தரை குற்றம் சாட்டுறதுக்காக நம்ம சொல்லப்படுற அல்லது பதில் கேட்கப்படுற அல்லது சொல்லப்படுற பதிலாக இது இருக்கக்கூடாது அத்தனை பேருங்க ஆனால் அதை தாண்டி என்னை நம்பி ஓட்டு போட்டவர்கள் என்னை நம்பாமல் ஓட்டு போட போனவங்களா இருந்தாலும் சரி இந்த மண்ணுக்கு நான் எம்எல்ஏவா இந்த மண்ணுக்கு நான் அமைச்சரா இந்த மண்ணுக்கு நான் முதலமைச்சரா இந்த மண்ணுக்கு நான் அரசு அதிகாரியா நீ தாய்மை குணம் கொண்டு அந்த மண்ணில் அந்த உன்னை நம்பி போட்ட ஓட்டு போட்ட அத்தனை பேரையும் நீ பாதுகாக்கணும் அவங்களுக்கான உரிமையை பெற்று தரணும் அப்படி இல்லைன்னா நீ நான் முன்னாடி சொன்ன தான் அது வந்து அரிசி சோறு இல்லை திங்கிற சோறு அது ரத்த சோறு தான் என்ன சொல்ல சொல்ல வரேன்றதை நான் முன்னாடி சொன்ன பதில்கள் அத்தனையிலுமே சொல்லிட்டேன் ஆனாலும் சொல்கிறேன் திரும்பவும் உன்னையும் இந்த மண்ணையும் காக்கணும்னா ஒரு தாய் மக்களாக நில்லுங்க உனக்கு மேலானவனும் இல்லை உனக்கு கீழானவனும் இல்லை நீங்கள் வந்து செங்கத்த தலைநகரமாக கட்டியாண்ட சங்ககால நன்னன் அவனுடைய ஆட்சியில் இருந்த இந்த மண்ணு குரங்கு கூட மகிழ்ச்சியாக இருந்ததுன்னு சொல்லப்படுறான் அந்த சங்ககால பாடல்ல இன்னைக்கு குரங்கு கூட தண்ணி குடிக்க முடியாமல் செத்து தான் இங்க இருந்து செம்மர வெட்ட போனான்னு சொல்லி எட்டு ஒன்பது உயிர்களை அங்கே கொன்னு அறுத்து கை காலெல்லாம் மாற்றி வச்சு பார்சல் கட்டி இங்கே அனுப்புனா அதை பத்திரமா புதைக்க போனாங்க நான் வந்து போராடி தடுத்து அதுக்கு நீதி கட்டு அது ஒரு கட்டத்தில் அந்த இருபது குடும்பத்துக்கும் வேலை கிடைச்சிது செத்து போனவன் அத்தனை பேரும் வேறு வேறு சாதிகள் மலை சாதி புயர் சாதி வன்னீர் சாதி எல்லாரும் இருந்தான் அப்போ நீங்கள் இன்னைக்கு சிப்காட் செய்யறல மூணு முறை நான் இங்கே வந்தே இருக்கேன் ரெண்டு முறை சென்னையில் போராடி இருக்கேன் ஒரு முறை பய படு பயங்கரமாக தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டு நாங்கள் போராடும் போது கைது செய்யப்பட்டோம் நாங்கள் எல்லாருமே நாளைக்கும் நான் வந்து நிற்பேன் அந்த மண்ணை அபகரிச்சா அத்து மீறி உள்ள வந்து அதை உறுதிப்படுத்தப்பட்டா நான் வெறும் வார்த்தையா சொல்லல நான் ஒரு யுத்தமே செய்வேன் அந்த யுத்தம்ங்கிறது நான் என் மண்ணை காக்கிறது நிற்பேன் நீ ஆயுதத்தோட வந்தினா நீ எங்களை அடிக்கணும்னு வந்தினா திருப்பி நாங்க அடிக்கிற யுத்தம் தான் அது அது வந்து பரந்தூர் விமான நிலையமா இருந்தாலும் சரி நீங்க செய்யூர் சிப்காட்டா இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி ஏன்னா அப்படி ஏற்கனவே காலகாலமாக நின்று நின்று ஒரு கூட்டத்தில் இருந்து வந்த அந்த வரலாறும் அந்த மரபும் சுமந்ததை நான் உள்வாங்கினதுனால தான் நான் அதை மதித்ததுனால தான் நான் ஜல்லிக்கட்டுக்கும் கத்திப்பார பாலத்திலையும் இந்திய இங்கே எல்லா இடத்துலையுமே நின்னது அதனால் நீங்கள் கேட்குறது என்னென்னா இந்த படைப்பு மாதிரி சொல்லுது இந்த படைப்பு சொல்கிறதுங்கிறது வெறும் காடுவட்டி குரு அவர்களுடைய வரலாறு மட்டும் இல்லை இந்த மண்ணை காக்க சமரசம் இல்லாத சோரம் போகாமல் எப்படி நின்னாங்கிறது அந்த மண்ணுக்காக அவன் என்ன வரலாறுங்கிறது சமகாலத்தில் எவனும் நிற்காத ஒரு வரலாறு இப்ப என்ன இப்போ எடுத்துட்டு இருக்கிறதுல என்ன படைப்பு ஒன்னு தான் எடுத்துட்டு இருக்கேன் தேவையான இடத்துல தேவையான நேரத்தில் எடுப்பேன் அதனால என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விடயம் தான் என்னன்னா நான் திரும்பவும் சொல்றேன் இங்கே மேலானவனும் இல்லை கீழானவன் இல்லை அவாமனுடைய வரலாற்றை அவாம கொண்டாடலாம் ஒரு படைப்பு எடுக்கும்போது நீயா அந்த சமூகத்தை உயர்த்தி பிடிக்கிற உயர்த்தி பிடிக்கிறதுங்கிறது உரிமை இன்னொருத்தனை தாழ்த்தி படைப்பு செய்வது என்பது கீழ்மை சிறுமைத்தன்மை அதை எவனும் செய்யக்கூடாது அதனால சில பேர் சொல்றாங்க பெருமை பெருமை பேசுறதுக்கு தான் புள்ள வைக்கிறோம் பெருமை பேசறதுக்கு தான் கல்யாணம் பண்றோம் பெருமை பேசறதுக்கு தான் போராடுறோம் பெருமை பேசறதுக்கு தான் படிக்கிறோம் பெருமை பேசுறதுக்கு தான் பொருள் சேர்க்கிறோம் அப்ப பெருமையா பேசக்கூடாது நீ அவங்க மட்டும் பேசலாமா எல்லாரும் தான் பேசணும் இன்னொரு விடயம் ஒருவன் பெருமை பேசும்போது தமிழ் சமூகத்துல ஒரு தனிச்சாதி ஒருத்தன் பெருமை பேசுனேன்னா ஒரு ஒரு சின்ன சலனம் கூட இல்லாத அவன் பெருமை பேசும்போதும் அவன் கொண்டாடும் போதும் அவன் கூட நின்னு கொண்டாடணும் முடியலையா ஓரமா நில்ல ஒருவன் கொண்டாடும் போது அதை சிலைக்கிறது இருக்குல்ல அது நேர்மே அது இங்கே ஈனத்தனமான ஒரு போக்கு இங்கே தொடர்ந்துகிட்டு இருக்கு தமிழ் சமூகத்துல அதனால இதெல்லாம் இல்லாத நிலையில

இங்கே அப்பாவுக்கும் மகனுக்கும் தகராறு இந்த மண்ணில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு குடும்பத்திலையும் நடக்காமல் இருந்ததில்லை கட்சியிலையும் சகோதரர்களுக்குள்ளே சண்டையும் இருந்திருக்கு தகப்பன் மகனுக்குள்ளேயும் சண்டை எவ்வளவோ நடந்திருக்கு அதுபோல் இது ஒரு இயல்பானது தான் இது நிரந்தரமானதுன்னு நான் நம்பல நிச்சயமாக இதில் ஒரு மாற்றம் வரும்னு நான் வந்து எதிர்பார்க்கிறேன் என்கிட்ட ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் பேசும்போது ஒரு தமிழன் உருவாக்கின கட்சி ஒரு தமிழன் தலைமையில் ஒரு பெருமலிமையோடு இருந்த இந்த கட்சி இன்றைக்கி வந்து பலராலும் விமர்சிக்கப்ப விமர்சிக்கப்படுறது வந்து எனக்கு பெரும் வருத்தமாக இருக்குது கௌதமன் அப்படின்னாரு இந்த வருத்தம் எனக்கும் உண்டு ஆனால் நீரடித்து நீர் விலகாது அப்படின்னு சொல்லுவது சொன்னது போல் இங்கே மாற்றம் வரும்னு நான் நம்புகிறேன் ஏன்னா நீங்கள் தமிழர் குடிகளுக்குள்ளே இருக்கிற கட்சிகள்ங்கிறது இங்கே விரல் விட்டு எண்ணக்கூடியது வலிமையா இருக்கிறது தமிழர்களாக உருவாக்கப்பட்ட தமிழர் கட்சிகள் உடைந்தால் சிறைந்தால் நீங்க ஒட்டுமொத்த தமிழர் குடிகளுக்கும் கிடைக்கிற அதிகாரத்தின் பங்கு இருக்குல்ல இன்னைக்கு வந்து தமிழன் ஆளலை அடுத்ததும் ஆளுவான்னு தெரியாது அல்லது அரசு இயந்திரங்கள் அத்தனையிலும் தமிழர் இல்லை அறுபது சதவீதமானவர்கள் இந்த மொழிக்கும் இடத்துக்கும் சம்பந்தம் இல்லாதவர்கள் செக்ரெட்டரியேட்ல தலைமை இடத்துல இருக்காங்க அப்ப இருக்கிற தமிழர் கட்சிகளுடைய தலைமையை கூட வலிமையா இல்லாமல் போனா அந்த அறுபது இருபது ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அல்லது இருக்கிற அத்தனை ஆளுங்கட்சியாக எந்த கட்சி வந்தாலும் அந்த கட்சியில் பங்கெடுக்கிறாங்கல்ல அமைச்சர்களாக அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களாக அது எல்லாமே கேள்விக்குறியாகும் அதுவும் வன்னியர்களுக்கான அந்த வலிமை உடைந்தால் இருக்கிற ஏனைய தமிழர் குடிகள் அவர்களுக்கே இல்லை அவங்க வலிமில்லாமல் போயிட்டாங்க மற்றவங்களுக்கு எப்படியா இருக்கும் நம்மளுக்கெல்லாம் என்னையாக கிடைக்கும் அப்படின்னு கொடுக்கறதை வாங்கிட்டு போய் இன்னும் இன்னும் கீழே கீழங்குற நிலைமை உருவாகும் அதனால் நான் நம்புகிறேன் ஏன்னா ரெண்டு பேருமே மருத்துவர்கள் ரெண்டு பேர் மேலேயும் எனக்கும் அன்பு உண்டு என் மேலேயும் அவர்களுக்கு அன்பு உண்டு அதனால் இதில் மாற்றம் வரும்னு நம்புகிறேன் இன்றைய தமிழக அரசின் செயல்பாடு இப்போ நான் சொல்லும்போதே இத்தனையும் தெரிஞ்சிருக்குமே இதுக்கு தனியாக வேறு நான் சொல்லணுமா அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா மக்கள் நலன் மட்டும்தான் முக்கியம் தன் மக்கள் நலன் இல்லை அதனால் மக்கள் நலனோடு நிற்கிற அரசுகள் நிச்சயமாக அடுத்தடுத்த முறையும் வரணும் ஆனால் அந்த அடுத்தடுத்த முறை வர்றதுங்கிறது தான் செஞ்ச நல்ல பணிகளால் வரணுமே ஒழிய தான் சேர்த்து வைத்த மணிகளால் மறுபடியும் ஆட்சி வர்றது இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் ஆட்சி நான் கேட்குறோம் உங்க கருத்து அத தானா இல்ல 2026 ல உண்மையான மக்களாட்சி வருன்னு உங்களுக்கு அந்த கருத்து இருக்கா இல்ல நீ சொன்ன நான் அதுக்கு ஒரு பதில் சொல்லிவிட்டேன் இப்போ நீங்க திரும்ப இந்த கேள்வி கேக்குறீங்க எத்தனையோ கேள்விகள் கேட்டு எத்தனையோ பதில்களை நீங்க பார்த்திருப்பீங்க அது இங்க வந்து பணம் இல்லாத பணம் கொடுக்காத ஒரு மக்களாட்சி வரும்னு நீங்க நம்புறீங்களா நேரடியாக பதில் சொல்லணும் கண்டிப்பா யாரு நான் கேட்குறேன் முதல் கேள்வி நீங்கள் மட்டும் தான் கேள்வி கேட்பீங்களா பணம் கொடுக்காத இங்கே ஒரு மக்களாட்சி வரும்னா எந்த கட்சி ஆட்சி வரும் சொல்லுங்கள் பார்ப்போம் அதான் அந்த மக்களாட்சி யார் அதான் அந்த யார் தலைமை வருமா எத்தனை தடவை தலையாட்டுறீங்க சரி கௌதமன் வந்து பல போராட்டங்களை முன்னாடி இந்த படத்து மூலயமா அரசியலுக்கு வரதுக்கு தயாராக ஏங்க நான் ஏற்கனவே தமிழ் பேரரசு கட்சின்னு அரசியலுக்கு வந்துட்டேங்க அதனால நான் புதுசெல்லாம் அடுத்து வர்றது நான் எப்ப என் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் இனம் மொழி உரிமைக்காகவும் போராடுறதுக்கு களத்துல வந்தனும் அப்பவே நான் அரசியலுக்கு வந்துட்டேன் அதனால என் மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் பின்வாங்க போறது இல்லை சமரசமும் இல்லை சார் சீமான் வந்து இது வந்து வேட்டையாடுற சிங்கம் கிடையாது வேடிக்கை காடுற சிங்கம் சொல்லிட்டு விஜய் கண்ணல் பண்ணியிருக்காரு அதாவது அவர் ரொம்ப அழகாக பேசுவார் அவர் வந்து ஒரு ஒரு ரைமிங்கில் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு அது அவருக்கு தோன்றி அவர் சொல்லியிருக்காரு இப்போ அது வேட்டையாடுற சிங்கம் இல்லை வேடிக்கை பார்க்குற சிங்கமாக வேடிக்கை பார்க்க வந்த சிங்கம் இல்லை நான் வேட்டையாட வந்த சிங்கம் தான்ன்றதா அப்படிங்கிறத விஜய் அவர்கள் நிரூபிக்கணும் ஏன்னா யார் யார் கட்சி ஆரம்பித்தாலும் ஆட்சியை பிடிக்க அதனால் கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடிக்கிறேன்னு சொன்ன சீமான் அவர்களும் கட்சி ஆரம்பித்து நான் ஆட்சியை பிடிக்க போகிறேன்னு சொல்கிற விஜய் அவர்களும் தங்களுடைய பணிகளால் தான் சிங்கமாக புளியாங்கிறது நிரூபிக்கிறது அவரவர்கள் கையிலையும் அவரவர்கள் செயலையும் இருக்கு நன்றி